நீதிமொழிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16-19 வரையுள்ள வசனங்களை வாசிங்கள்.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டுமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே.
மறுபடியும் வாசிங்க.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார்,
6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார்,
ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள்.
7ம் கர்த்தருக்கு அருவருப்பானவைகளே.
அவையாவன: மேட்டுமையான கண், பொய் நாவு.
பாருங்கள், உங்களுடைய நாவை குறித்து, அந்த நாவின் வார்த்தையை குறித்து நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா விசுவாசிகள் என்று சொல்லுகிறோம், சபையார் என்று சொல்லுகிறோம், அல்லது கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறோம், ரட்சிக்கப்படாதவர்கள் சபையார் என்று சொல்லுகிறோம், சபைக்கு வரக்கூடிய ஜனங்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் அநேகரை இடர பண்ணுறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ உங்க நாவினாலே சிலுவையில் அறையதுக்கும் காரணமாக இருக்கிறீங்க. ஒட்டு மொத்தம் அநேகர் இடறதுக்கு காரணமாக இருக்கிறீங்க. அப்ப எதை குறித்து உங்களுக்கு ஜாக்கிரதை இருக்கணும்? உங்களுடைய நாவை குறித்து. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவன் வெறுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு, அவர் அருவருக்கிறார் என்று சொல்லப்பட்டு. ஒருவேளை உங்களுக்கு எப்படி ஒரு பொய் சொன்னா ஒன்றும் இல்லை, இல்லை ஒரு சின்ன காரியத்தில் ஒருத்தியை மாட்டி விட்டா, இல்லை ஒரு ஆணை மாட்டி விட்டா அதுக்காண்டி பொய் சாட்சி சொன்னால் ஒன்றும் இல்லை, இல்லை ஒரு ஆளுக்கு மேலே கசப்பு இருக்குது, அந்த ஆளை குறித்து 4 பேர் சேர்ந்து அவ சரியில்லை அவன் சரியில்லைன்னு சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி அவதூறு பண்ணுறது ஒன்றும் இல்லை, பிறகு மன்னிப்பு எடுத்துடலான் இருக்கும். அல்லது இவைகள் எல்லாமே சாதாரண காரியம்தான் இந்த உலகத்தில் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுது, பரலோகத்துக்கு கொண்டு போகக்கூடியதான அந்த தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாராம்? இப்படிப்பட்டதான பொய் நாவும் புறங்கூறக்கூடியதான தன்மையும் பொய் சாட்சி சொல்லக்கூடியதான குணமும் உங்களுக்குள்ள இருக்குமே ஆனா அந்த தேவன் உங்களை வெறுக்கிறார் என்று. அப்படின்னு அர்த்தம் என்ன? ஆண்டவர் உங்க கூட இல்லை, நீங்க தேவனாலே கைவிடப்பட்ட ஜனங்கள், தள்ளப்பட்ட ஜனங்கள், தேவனுடைய இரக்கத்திற்கு தூரமான ஜனங்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு பொய் தானே. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, ஒன்ன ஆண்டவர் வெறுத்துட்டார். ஏன்னா வேதம் முதல்ல என்ன சொல்லுது? கர்த்தர் வெறுக்கக்கூடியதான காரியங்கள், கர்த்தர் அருவருக்கக்கூடியதான காரியங்கள். அதாவது வேற எங்கேயுமே இப்படியெல்லாம் தெளிவா வராது. பாவங்கள்னு சொல்லுவாங்க, நிறைய காரியங்கள் இருக்கும். ஆனா இங்க ஒரு சில பாவங்களை அங்க என்ன தெளிவா சொல்லிட்டு அதை தேவன் வெறுக்கிறார், அருவருக்கிறார் என்று. அப்ப அந்த பாவம் உங்களுக்குள்ள ஏதேனும் ஒரு விதத்துல என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுமே ஆனா நீங்க தேவனாலே வெறுக்கப்படுகிற ஜனங்கள், நீங்க தேவனாலே ஒதுக்கப்படுகிற ஜனங்கள். வாசிங்க.
ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவருடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி,
பொய் நாவு, எப்படி அபத்தம் பேசும் பொய் சாட்சி,
சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே.
சகோதரத்துக்குள்ள எப்படி விரோதம் உண்டு பண்ணுவிய? நல்லா இருக்குன்னு அவன் மோசம், அவன் மோசம், இவ சரியில்லை சொல்லி புறங்கூறி அங்க என்ன விரோதத்தை உண்டாக்கிறோம். பிசாசை குறித்து வேதம் என்ன சொல்லுது? அவன் தன் சொந்தத்திலிருந்து பொய் பேசுவான். அப்ப இந்த ஜனங்களுக்குள்ள யார் இருக்கா? பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாகிய சாத்தான் இருக்கு.